நம்ம வீட்டுல மேல ஒரு ரூம் கட்டி அவங்களுக்கு கொடுக்கலாம், ஒரு டிமாண்டும் கிடையாது. ஆனா அதுக்காக அவளுக்கு செய்யப்பட வேண்டியது செய்யப்படாமல் போச்சா? அவ ஆமேன்னு சொல்லாம அபத்தம் என்றாள். அபத்தம்னு ஆமேன்னு ஆமேன்னு சொல்லல, அவ என்ன சொல்றா? அபத்தம்னு சொல்ல அவளுக்கே செய்யறாரு. ஏன்? எதிர்பார்ப்பு இல்லாம பணிவிடை செய்தாள். எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. கர்த்தருக்கென்று நம்ம செய்யறது, நிக்கிறது, கொடுக்கிறது, பிரயாசப்படுறது எதுவுமே அவர் மேல இருக்கிற அன்பை வச்சு மட்டும் செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய செயல்கள் என்பது ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மனைவி எங்க இருக்கிறா? கூடாரத்துல இருக்கிறா. புருஷன் எங்க இருக்கிறார்? அருகில் இருக்கிறார். இப்போ ஆண்டவர் பேசுறார் பாருங்க. யார்கிட்ட பேசுறார்? ஆபிரகாம்கிட்ட பேசுறார். 10 கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது, சாராள் அவருக்கு பின்புறமாக கூடார வாசலில் இதை கேட்டு கொண்டிருந்தார். கர்த்தர் தந்த வார்த்தை இதுதான். நீங்க அவர் அருகில் இருங்க, உங்களை சார்ந்தவர்களும் அவர் சத்தத்தை கேட்பார்கள். அவங்க ஒருவேளை தூரமா இருக்கலாம், அவர்கள் ஒருவேளை மறைவா இருக்கலாம். நீங்க கர்த்தருக்கு அருகில் நின்றால் உங்களை சார்ந்தவர்கள் காதுகளும் அவர் சத்தம் கேட்கும்படிக்கு. சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர்
சாராளும் உண்மையுள்ளவர் என்று எண்ணி.
எண்ணி.
ஆபிரகாம் விசுவாசிக்கிறது வேற, ஆனா சாராளையும் விசுவாசிக்க வைக்கிறார். ஒருவேளை உங்க குடும்பத்துல நீங்க மட்டும் இந்த மார்க்கத்துல வந்து உங்க குடும்பம் இன்னும் தள்ளி தான் நிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில யாராவது சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து இந்த வார்த்தையை கேட்கிறீங்களா? ஒரு நாள் வரும், நீங்க கேட்ட கர்த்தருடைய சத்தம் உங்க கூடாரத்தில் இருக்கிற உங்க புருஷன் கேட்க போறார், உங்க மனைவி கேட்க போறாங்க. நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டி உடரபா லரா. இந்த விசுவாச மார்க்கத்துக்குள்ளே ஆபிரகாம் மட்டுமல்ல, சாராளும் வர போறாங்க, ஈசாக்கு வர போறாங்க, உன் குடும்பமே வரும்.